வாவ், வராகி அம்மன். ருத்ர மகா கால பைரவர். செம்மையா கொஞ்சம் டெரராக தான் பார்க்கறது. தலையில மண்டபத்தெல்லாம் வச்சுக்காங்களே. பைரவர் நாய் எத்தனை கை? ஒன்று ரெண்டு மூணு, மொத்தம் ஆறு கை இருக்குது. தலையில மண்டோடு செம்மையா பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த அம்மன் பேர் என்னது? மகா சரஸ்வதி சன்னதி, மகா கபால காளி, மகாலட்சுமி. சென்ட்ரல் இருக்கிறது காளி, இந்த பக்கம் சரஸ்வதி, இந்த பக்கம் லட்சுமி. ஓ, மொத்தம் மூணு சாமி இருக்குல்ல.
மகா வராகி அம்மன். ஸோ இந்த அம்மனை பற்றி சொல்லணும் அப்படின்னா துர்காதேவி, மகா துர்காதேவியுடைய ஒரு வடிவம் தான் நம்ம வராகி அம்மன் சொல்கிறாங்க. ஒரு முறை பீஜன் அப்படின்ற அந்த ஒரு அரக்கனை வந்து அழிக்கிறதுக்காக நம்ம அம்மன் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தன்னுடைய சக்தியை, மகா சக்தியை ஏழு பாகங்களாக பிரித்து அந்த ஏழு பாகங்களை ஏழு பெண்களாக வடிவமைச்சு அந்த ஏழு பெண்களையும் பார்த்தீங்கன்னா அந்த பீஜன் கூட வந்து போரிட்டு அந்த அரக்கனையும் வந்து அழிக்கிறாங்க. ஸோ அப்படி அவர்கள் பிரித்த அந்த வடிவத்துக்கு பேர் தான் வராகி அம்மன் ரூபங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலுமே இன்னொரு பக்கம் நம்முடைய திருமால் அவர்களை வந்து இது வரைக்கும் வந்து பத்து அவதாரங்கள் வந்து எடுத்திருக்காரு. அதில் அவர் எடுத்த மிக முக்கியமான ஒரு அவதாரம் அப்படின்னா வந்து வராகி அம்மன் அவதாரத்தை வந்து சொல்லலாம். இரண்யாட்சன் அப்படின்ற கொடூர அரக்கனை அழிக்கிறதுக்காக நம்முடைய விஷ்ணு அவர்கள் வந்து வராக அவதாரம் வந்து எடுப்பார். அதாவது இப்போ எப்படி இருக்காங்க இந்த கோலம் பார்த்தீங்கன்னா தலை வந்து பன்றி முகமாக இருக்கும், உடல் பார்த்தீங்கன்னா மனித ரூபமாக இருக்கும். ஸோ இந்த கோலத்தில் பார்த்தீங்கன்னா அப்போ வந்து அவங்க அவதாரம் வந்து எடுக்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம பூமியை பார்த்தீங்கன்னா தன்னுடைய முகத்து மேலே வச்சு அந்த அற்புதமான காட்சிகளை நம்ம வந்து சினிமாவில் பார்த்துப்போம், இமேஜின் பண்ணி பார்க்கறதுக்கு வந்து பிரம்மாண்டமாக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு இந்த அம்மனுடைய அந்த பங்களிப்புகள்ன்ற பார்க்கும்போது சங்க சங்க நூல்களையும் புராணங்களையும் பார்த்தீங்கன்னா இவர்களை பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க. இவர்களை வழிபட்டவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது ராஜராஜ சோழன் காலம் தொட்டே பார்த்தீங்கன்னா இந்த அம்மனை வந்து வழிபட்டிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு மக்களுக்கு மிகவும் பிடித்த ஒரு பெண் காவல் தெய்வமாக இவர்கள் வந்து இருந்திருக்காங்க. ஸோ இவர்களுக்கு எதிரே பார்த்தீங்கன்னா நம்ம சிவபெருமான் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா லிங்கம் ரூபத்தில் சிவன் அவர்கள் வந்து இருக்காங்க இருக்காங்க பாருங்க, சிவபெருமான் செம்மையாக இருக்காப்ப. கோயில் இந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா நம்ம மாராண்டள்ளியில் அமைஞ்சிருக்கு. அதாவது நம்ம வெள்ளிச்சந்தையிலிருந்து மாராண்டள்ளிக்கு போகிற அந்த இடைப்பட்ட தூரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. கொலசநல்லின்னுவாங்க. ஸோ அடுத்த ஸ்டாப்பிங் தான் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் இருக்கக்கூடிய இடம். ஸோ வராகி அம்மன் கோயில், மகா வராகி அம்மன் கோயில்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னாவே சொல்லுவாங்க. சாலை ஓரத்துல வந்து இந்த கோயில் வந்திருக்கு. பார்க்கறதுக்கு வந்து பிரம்மாண்டமாக மொத்தமாக பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சிலைகள் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து மொத்தமாக ஐந்து சிலைகள் இருக்குது. இந்த சைடில் முருகன் சிலை இருக்குது. உள்ளே பார்க்கும்போது அம்மன் காளி சிலை ஒன்று, மகாலட்சுமி சிலை ஒன்று, இன்னொன்று மகா சரஸ்வதி சன்னதின்னு சொல்லிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா மூன்று சிலைகள் இருக்குது. அந்த சைடில் இன்னொரு கோயில் இருக்குது. அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சில சிலைகள் இருக்கும். அது வந்து நமக்கு க்ளோஸில் இருக்கிறதுனால தெரியல. பட் மற்ற எல்லா கடவுளையும் நம்ம வந்து கண்ணில் வந்து எப்போ வந்தாலும் வந்து பார்க்க முடியும். உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா வாங்க, வந்துட்டு ஒரு கொஞ்ச நேரம் கடவுளை வந்து வேண்டிட்டு உட்காந்து மனசார ஒரு தியானம் பண்ணிவிட்டு இங்கேருந்து போங்க. நல்லதே நடக்கும், நல்லதே பிறக்கும். Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்.